ஆயிரத்தி எட்டு பேரை திடீர்னு திருப்பதிக்கு அழைத்து சென்ற மகாவீர் போத்ரா, ஆச்சரிய ஆன்மீக பயணம், பின்னணி என்ன? சென்னையிலிருந்து திருப்பதிக்கு ஆயிரத்தி எட்டு மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளை திருப்பதிக்கு ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவங்க அழைச்சிட்டு போயிருக்காங்க. மற்ற எத்தனையோ இடங்கள் இருந்தும் டிஸ்ட்ரிக்ட் கவர்னரான மகாவீர் போத்ரா இந்த மாணவ செல்வங்களை திருப்பதிக்கு அழைத்து செல்ல என்ன காரணம்? சிறப்பு ரயில் மூலம் மேற்கொள்ளப்பட்ட இந்த பயணத்துல ஏற்பட்ட அனுபவம், திருப்பதி தேவஸ்தானத்துல நிகழ்ந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள் பற்றி ரோட்டரி சங்கத்தின் டிஸ்ட்ரிக்ட் கவர்னரான மகாவீர் போத்ரா என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
Mahavir Bothra, Rotary district governor for three two three three, new district charter district governor for twenty four twenty five. ரோட்டரியில் வந்து மோர் தென் நூறு சங்கங்கள் இருக்காங்க. அந்த சங்கங்களுக்கு நான் வந்து இந்த வருஷத்துக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அந்த வருஷத்துக்கு வந்து கவர்னராக இருக்கிறேன்.
Myself Pankaj Kankaria, Rotary Club of Chennai Noble Arts Past President. District Governor Mahavir Bothra appointed me as a project chairman for this one thousand eight disabled children for Tirumala Tirupati Lord Balaji Darshanam.
வணக்கம், நான் டாக்டர் ராம்குமார், இந்த வருடத்துக்கான ரோட்டரி சங்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. எங்களுடைய Rotary district three two three two உடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. அதாவது இங்கே நடக்கிற அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் ஒருங்கிணைத்து நாங்கள் கவர்னரோட ஒத்துழைத்து அவர்களுக்கு அப்டேட் பண்ணுறதுலேருந்து அன்னன்னைக்கு நடக்கிற இதை வந்து சம்மரைஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி மற்ற மெம்பர்ஸ் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் நாங்கள் தெரியப்படுத்த வேண்டியது எங்களுடைய ரொட்டீன் ஜாப்.
திருப்பதி எப்படி இந்த தரிசனம் உங்களுக்கு வந்து இந்த ஐடியா வந்துச்சுன்னா, வருஷ வருஷம் வந்து எல்லாரும் வந்து எங்கேயாவது ஊருக்கு போகணும்னா வந்து திருப்பதிக்கு போகணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்னா திருப்பதி வந்து நம்பர் ஒன். கிளப்பு மெம்பர் எல்லாருக்கும் திருப்பதி கூப்பிட்டு போகணும். அந்த வருஷத்துலேருந்து ஒரு வருஷ வருஷம் எல்லாரையும் திருப்பதி கூப்பிட்டு போகிறதுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா நினைக்கிறேன். நான் வந்து கவர்னராக எடுத்த உடனே முதல்ல வந்து பிரசிடென்ட் எலெக்ட் ட்ரைனிங் செமினார்னு ஒரு செமினார் நடக்குது. அதில் வந்து ஏதாவது புதுமையாக நம்ம அனௌன்ஸ் பண்ணோம்னா எங்களுக்கு வந்து இருந்தப்போ வந்து பதினாறு மூணு, அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு தேவஸ்தானத்துக்கு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புகிறோம். அனுப்பிட்டு இதை வந்து நான் வந்து கவர்னராக எடுத்துக்கிறேன், இந்த சென்னையில் உள்ள ஸ்பெஷல் சில்ட்ரன் மாற்றுத்திறனாளிகள் அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு தரிசனத்துக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணணும், அதுக்குன்னு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு லெட்டர் கொடுத்தோம். லெட்டர் கொடுத்த உடனே வந்து அவங்கள்ட்ட இருந்து வந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு லெட்டர் வந்துருச்சு. இதுமாரி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் அஞ்சு வந்து திருப்பதிக்கு இலவசமாக உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் சில்ட்ரன் மற்றும் ஆர்பனேஜ் சில்ட்ரன்ஸுக்கு தரிசனம் பண்ணுறதுக்காக பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. பர்மிஷன் கிடைத்தோன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. இது வேறு கிடைச்சதே கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனே அந்த project chairman, special project district chairman Gautham இருக்கார், அந்த சேர்மன் அதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பங்கஜ் கங்கரியாங்கிற ஒரு நோபல் ஆர்ட்ஸ் கிளப்பில் நாங்கள் அப்பாயின்ட் பண்ணோம். ஃப்ரம் the beginning இது வந்து வெரி ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் ப்ரோக்ராமாக எங்களுக்கு இருந்துச்சு. அது எப்படி இந்த ப்ரோக்ராமை வந்து நாங்கள் சிறப்பாக நடத்துறது, ஒரு ஆயிரத்தி ஐநூறு சில்ட்ரன்ஸை வந்து நம்ம திருப்பதி கூப்பிட்டு போய் தரிசனம் கூப்பிட்டு வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
இந்த பர்டிகுலர் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மகத்தான ஒரு மெமத் ஆர்கனைசேஷன். இதை வந்து ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி எங்களுடைய கவர்னர் வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லும்போது எல்லாரும் ஆச்சரியத்துடன் ஒவ்வொருத்தருடைய முகத்தை திருப்பி பார்த்து கொண்டனர். என்ன சொல்றாரு, ஒருத்தர் ரெண்டு பேர் திருப்பதி போறதே ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கிற இந்த காலத்துல நாலு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் கியூல நிக்கணும். சர்வசாதாரணமா ஆயிரம் ரெண்டாயிரம் குழந்தைங்களை கூட்டு போலான்றாரு. அதுவும் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் போது சார் வந்து கொஞ்சம் புரியாம பேசுறாரோ அப்படின்ற ஒரு வியப்புல எல்லாரும் ஆச்சரியத்துடன் பார்த்தாங்க.
ஸோ நாங்கள் ப்ராஜெக்ட் சேர்மன் சங்கரியாஸுக்கு வந்து பர்சன் சங்கரியாஸுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணோம். டிஸ்கஸ் பண்ணுறப்ப வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு என்ன வேணும், இதுக்கு டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணணும். ஆகஸ்ட் அஞ்சுங்கிறது தேதி முடிவானதுக்கப்புறம் அவங்க வந்து சேர்மன் வந்து அதுக்கு ஆகஸ்ட் அஞ்சுக்கு உண்டான ஃபஸ்ட்டு ட்ரெயின் புக்கிங் முதல்ல பண்ணணும். ட்ரெயினில் தான் போகணுமா இல்லை எல்லாரையும் பஸ்ஸில் கூப்பிட்டு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. ஸோ ட்ரெயின் is convenient போட்டு ட்ரெயின் புக்கிங் பண்ணாங்க. ட்ரெயின் புக்கிங் பண்ணுறப்ப வந்து அதில் சில சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ண வந்துருச்சு. ஒன் டே ட்ரெயினுக்கு வந்து எக்ஸிஸ்டிங் ட்ரெயின் வந்து நாங்கள் அதில் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சோம். பட் அதை வந்து அவங்க பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த பர்சன் கங்கரியா அவங்க டீம் போய் முதல்ல ட்ரெயின் புக்கிங்காக ஒரு டீம் ஆரம்பித்தாங்க. அந்த ட்ரெயின்லாம் எப்படி புக் பண்ணுறது, டிரான்ஸ்போர்ட் எப்படி புக் பண்ணுறது, அது சம்மந்தமாக ஒரு பர்சன் கங்கரியா இப்போ வந்துட்டு பேசுவார்.
We gone to I R T C, we meet I R C T G M and A G M, Subramani sir, and we explain about our project. Then he given his guidelines how to book a train, special train through I R T C. So first we decided we are one thousand five hundred people. So for that, how many bogies required? So we plan twenty bogies, twenty coaches. In that we can, for, for that we have to pay advance to I R T C, and within a two days we generate F R T for in I R T C.
நாங்கெல்லாம் இதை பத்தி பின்னாடி பேசிட்டு இருந்ததை பொருட்படுத்தாம எங்களுடைய கவர்னர் வந்து அவருடைய முயற்சியில ரொம்ப கிளியரா இருந்தார். ஃபோக்கஸ் வந்து என்னைக்கும் மாறாம ஒரே முயற்சி, எங்க போனாலும் இதே பேச்சு இதே வாக்கு, நம்ம இதை பண்றோம். ஃபர்ஸ்ட் டைம் பண்றதா இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறு மக்கள், அதாவது குழந்தைகள் பெரும்பாலும், பிளஸ் சப்போர்ட்டுக்கு ரொட்டேரியன்ஸும் அங்க இருக்கிற ஸ்கூல் டீச்சர்ஸும் சேர்த்து மினிமம் ஆயிரத்தி ஐநூறு பேரை கூட்டிட்டு போகணும் சார். இதுதான் என்னுடைய லட்சியம். இது பண்றதுனால நமக்கு வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம பண்ற நற்காரியம், அந்த குழந்தைங்களுக்கு வாய்ப்பே இல்லாத குழந்தைகள், வாழ்க்கையில நினைச்சே பார்க்க முடியாத சில முக்கிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ரெண்டாவது, நமக்கு வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்தாதான் சார் நம்ம இன்னைக்கு இருக்கிற பொசிஷனுக்கு ஒரு அழகு. நம்மளும் வந்தோம், ஏதோ ஒன்று பண்ணோம், மரம் நட்டோம், ரோட்ல பிளாக் பிடிச்சோம் அப்படின்னு இல்லாம நிஜமாவே ஒரு மாற்றம். நம்ம வந்து இது இந்தியாவே திருப்பி பார்க்கும் அளவுக்கு இது வந்து ஒரு மகத்தான நிகழ்ச்சியா ஃபர்ஸ்ட் இதை வந்து கன்சீவ் பண்ணி அதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும் சார்ன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ரயில்வே புக் பண்ணிடலாம். ரயில்வே புக் பண்ணுறதுக்கு வந்து பெரிய கஷ்டம் கிடையாதுன்னு நினச்சோம். பட் அதுவே வந்து ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. இப்போ பதினாறு போகி இல்லை இருபது போகி, அதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ட்ரெயினை வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கணும். அதாவது ஸ்பெஷல் ட்ரெயின் நம்ம வெளியில் பார்க்கறதுக்கு ஸ்பெஷல் ட்ரெயினாக தெரியுது. அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம முதல்ல வந்து ஒரு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணணும். கோச் அவங்க பார்க்க சொல்கிறாங்க. அந்த ட்ரெயினில் வார்டுக்கு போய் கோச்செல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்க டீம் போய் கோச்சை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு அட்வான்ஸு ஒரு அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் பண்ணணும். தென் அந்த கோச்சுக்கு ரெண்ட்டு கொடுக்குறாங்க, ஒன் ஹவருக்கு இவ்வளோ ரெண்ட்டுன்னு. ஸோ அந்த கோச் எடுக்கிறப்ப நமக்கு ஃபிஃப்டீன் ஹவர்ஸுக்கு ஒரு rent plus six lakhs deposit. ஒரு ரூபா பணம் கிடையாது ட்ரஸ்ட்டில். இருபத்தி ஒரு லட்ச ரூபா பணம் கட்டணும் ட்ரெயினுக்கு. சேலஞ்ச் எடுத்துட்டு உங்களுடைய ட்ரஸ்டீஸு ஸ்பான்சர்ஸ் எல்லாத்தையும் பணம் கேட்டு ஃபஸ்ட்டு இந்த ட்ரெயின் புக்கிங் முதல்ல ஓவர் பண்ணோம். ட்ரெயின் புக்கிங் க்ளோஸ் பண்ணோன்னா எங்களுக்கு வந்து தைரியம் வந்துச்சு. ஆகஸ்ட் ஃபைவ் ட்ரெயின் புக்கிங் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யணும்? ஸோ அடுத்த ஸ்டெப்பு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்கூலாக போய் லெட்டர் கொடுக்கணும். ஸோ லெட்டர் கொடுக்க போகிறப்ப வந்து சில குழந்தைகள் வந்து எங்கள் ஸ்கூல் ஃபுல்லாக எடுத்துங்கிறாங்க. சில பேர் வந்து சேலஞ்ச் சிலிண்டர் மட்டும் தான் அனுப்புவோம், நாங்கள் மற்றதுக்கு அனுப்ப மாட்டோம்னாங்க. இந்த சேலஞ்செல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு again we can form ஒரு committee for school children.
இது சாதாரணமாக ஒரு தனிநபரோ ஒரு சிங்கிள் கார்பரேட்டோ இல்லை ஒரு சின்ன ஆர்கனைசேஷனோ ட்ரீம் பண்ண முடியாது. இதுல மேன் பவர் மட்டும் இல்லை, மணி பவர், மசில் பவர், அப்புறம் அந்த அந்த சமயோஜித்த புத்தி, எந்த நேரத்துல எது எடுத்து பண்ணணும்னு. ஏன்னா நல்லா புரிஞ்சுங்க, குழந்தைகள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேல, மீதி எல்லாரும் volunteers. Communication is the key. அதுவும் திருப்பதி உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்டேஜுக்கு மேல செல்போன் எங்கேயுமே கிடையாது. ஆனா எல்லாருக்கிட்டையும் கம்யூனிகேட் பண்ணணும், நம்ம நினைச்சதெல்லாம் அங்க நடக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இது நடந்துதான் நடக்கலையான்ற ஒரு கிளாரிட்டி கூட கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி தான் நடந்தது. நாங்க கோயில் முடிச்சுட்டு வரோம், வெளியில எங்க அசம்பிள் ஆனோன்றதெல்லாம் சொல்லியிருக்கமே தவிர ஆயிரத்தி ஐநூறு பேரும் அங்க இருக்காங்களான்றது ஒரு வியப்பு.
ஸ்கூல் சில்ட்ரன்ஸுக்காக கமிட்டி பண்ணி அவங்க வந்து எல்லாரும் ஒரு ஒரு ஸ்கூலுக்கு விசிட் பண்ணி அந்த ஸ்கூலில் எவ்வளோ பேர் இருக்காங்க, இல்லை பெரியவங்க இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வேண்டியது special children. So more than six hundred plus children இந்த கமிட்டியை வந்து அவங்கள செலெக்ஷன் பண்ணி, ப்ளஸ் ஆர்பனேஜ் சில்ட்ரன் அவங்க செலெக்ஷன் பண்ணி ஒன் தௌசண்ட் எயிட் சில்ட்ரன்ஸை செலக்ட் பண்ணுறதுக்கு மோர் தென் டூ மந்த்ஸ் ஒரு ஒரு ஸ்கூலுக்கு போய் லெட்டர் கொடுத்து, சில ஸ்கூலில் நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணுங்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சேலஞ்சாக இருந்துச்சு.
There is a forward team and bus team. So we finalize around six, twelve people in forward team. In that we gone to Renigunta, we finalize place for thirty-five buses to park at a time, and then we goes to Tirumala, how to take the buses with security vigilance check to Tirumala. So for that we make a team of twelve members. They stay there, each and everything they plan very well. They inform police, then traffic police, then Tirumala T T D C police for arrangement of all the children, each and everything. And around they stay around two to three days, they, they stay there and they arrange each and everything. Then we have a team for invitations to all the higher authorities.
அடுத்தது வந்து இந்த இந்த செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செலவாக பார்த்து அதிகமாகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஸ்பான்சர்ஸ் கமிட்டின்னு ஃபார்ம் பண்ணோம். ஸோ ஸ்பான்சர்ஸ் யார் யார் பண்ணுறாங்களோ அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்க ஒரு ஒரு கிட்ட பேசி ஸ்பான்சர்ஸ் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறோம். ஸ்பான்சரோட சில்ட்ரன்ஸ் எப்படி ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறது, அதுக்கு ஒரு கமிட்டி, ஸ்பான்சர்ஸுக்கு ஒரு கமிட்டி, வாலண்டியர்ஸ் ஒரு இரநூறு முந்நூறு பேர் வாலண்டியர்ஸ் வேணும், அதுக்கு ஒரு தனியாக கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த வாலண்டியர்ஸுக்கு ஃபார்ம் பண்ணுறோம். பசங்களுக்கு வந்தால் அவங்களை எப்படி நம்ம கௌரவிக்கிறது, ஸோ பசங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் வந்து காமிக்கிறது. ஸோ அதுக்காக உடனே அந்த ஸ்பான்சர் சில்ட்ரன் கமிட்டிக்கு பிளான் பண்ணி அந்த இடத்துல வந்து எல்லா பசங்களுக்கும் ஒரு டிஷர்ட்டு, ஒரு கேப்பு, ஒரு ஷோல்டர் பேக், அந்த ஷோல்டர் பேக்கில் அவங்க மகிழ்ச்சி பண்ணுற மாரி சாப்பாடு ஐட்டம், ஸ்நாக்ஸு, தனியாக செப்பரேட் வாட்டர் பாட்டில். அது அடுத்த சேலஞ்ச். திருமலா தேவஸ்தானத்தில் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அலௌட் கிடையாது. இப்போ நீங்கள் பாட்டில், தண்ணி பாட்டில் எதுவுமே எடுத்துகிட்டு பண்ண முடியாது. அதுக்காகவே ஒரு ஸ்பெஷலாக ஒருத்தர் பேசி அந்த வாட்டர் பாட்டில் லைஃப் டைமாக அவங்க கேரி பண்ணிக்கலாம். புதுசாக ஒரு பாட்டிலை வாங்கி அவங்களுக்கு அந்த கேரி பேக்கில் போட்டு எப்படி அந்த பாட்டில் அவங்க மேலே எடுத்துகிட்டு போவாங்க, அந்த பாட்டிலே ஒரு கயிறு உள்ள மாரி கயிறை தூக்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயமும் வந்து சேலஞ்சாக இருந்துச்சு.
சாப்பாடுக்கு எங்க போகணுன்றது தெரியும் அன்னக்கூடம்ட்டு, பட் அது எங்க இருக்குன்றதுக்கு யாருக்கும் ஐடியா இல்லை. இப்படி ஒன்று ஒன்று ஒன் டு ஒன், அதுவும் இன்னைக்கு செல்போன் இருக்கிற உலகத்துல நம்ம இல்லாம அந்த ஒரு மூணு மணி நேரம் நாங்கள் வந்து கம்ப்ளீட்டா கோஆர்டினேட் பண்ணி அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் நல்ல தலைவாழை இலை போட்டு அங்க இருக்கிற அன்னதானம் ஸ்டைலில் சுட சுட சாம்பார் சாதமும் ரசம் சாதமும் அந்த குழந்தைகளுக்கும் கம்ஃபர்டபுளா கொடுத்து, இதுக்கு நடுவில் அந்த குழந்தைங்க நான் ரெஸ்ட் ரூம் போகணும், அது பண்ணணும், தண்ணி வேணும்னு சொல்லும் போதெல்லாம் ஒருத்தர் கூட பால் மாறாம அந்த ஆசிரியர்கள்லாம் நீங்க பார்க்கணும். நம்ம ஒரு நாள் பொழுது இதை கழிக்கிறதே ரொம்ப கஷ்டப்படுற நிலையில அவங்க தினமும் இதை செய்யறாங்க. ஒரு ஆசிரியை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, குழந்தை கேட்குதுன்னு உடனே அப்படியே வச்சுட்டு பாத்ரூம் கூட்டிட்டு போயிட்டாங்க. போயிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வராங்க. வந்து அதே இலையில அங்க பக்கத்துல சாப்பிட்டுட்டு இருந்ததால she continue. கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம நம்மளாம் வந்து ரொம்ப கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இதுல கடவுள் பிரார்த்தனை ஒரு பக்கம், சக மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வாழ்க்கையில இப்படி எல்லாம் இருக்காங்களா, வசதி வாய்ப்பை தவிர ஒரு மாற்றுத்திறனாளியோட பயணிச்சு அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை தொடர்ச்சியா செய்யறாங்களா, இதை ஒரு ஒரு ஜாபா பண்றாங்கன்னும் போது நமக்கு நாமே வந்து யோசனை பண்ணணும். ஓகே, நம்ம வாழ்க்கை முறை சரிதானா, இவ்வளவு மக்கள் கிட்ட இவ்வளவு அன்பும் இவ்வளவு ஆதரவும் இருக்கிற ஒரு சமுதாயத்துல நம்ம இன்னும் நல்லா இருக்கணும்ன்ற மாதிரி நம்மளாம் மாற மாறுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு.
அங்கே திருப்பதியில் அன்னதானம் பண்ணாங்க. அந்த அன்னதானத்தையும் பற்றி நம்ம வந்து சாப்பிட்டு வந்துடுறோம், நம்ம எதுவும் செஞ்சு அதுக்கு வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த அன்னதானம் முடிச்சோடனே காலைல சேர்மேன் கேட்குறாரு, அன்னைக்கு வந்தோடனே, சார் எப்படி சார் இது வந்து நம்ம இவ்வளோ தூரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் அங்கே போய் சாப்பிட்டு வரோமே, நம்ம ஏதாவது செய்யக்கூடாதாங்கன்னு. இப்போ திருப்பதி தேவஸ்தானத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா அன்னைக்கு அதே ஸ்பாட்டில் ஒரு செக்கு ஒன்று கொடுத்துட்றோம் அவங்களுக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம மெயின் கான்செப்ட் வந்து குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்க ட்ரெயினில் எப்படி நம்ம மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்ப சேலஞ்சு. அவங்க வந்து special children, orphanage children, attender எல்லாமே இருக்கிறாங்க. அதுக்கு சேர்மன் உடனே பிளான் பண்ணுறாங்க, பசங்களை குஷியாக படுத்துறதுக்கு ட்ரெயின் ஃபுல்லாக கேம்ஸ், அவங்களுக்கு மேஜிக் ஷோ, மேஜிக் ஷோலே கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பிடித்த சினிமா நடிகர்கள், அதாவது அவங்க நடிகர் மாரியே இருக்க ட்ராமாவை நடிப்பாங்க, அது அவங்க மாரியே இருப்பாங்க, டூப்ளிகேட் இருப்பாங்க. அந்த நடிகர்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்கள ரொம்ப மகிழ்விச்சோம். அது மட்டும் பத்தாது, அவங்களுக்கு தேவையான வசதிகள், சில பேருக்கு பாட்டு கேட்கணும்னா ஹெட்ஃபோன் கொடுக்கறது, அவங்களுக்கு கேம்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து என்டர்டெயின்மெண்ட் நிறையா வந்து ட்ரெயினில் கொடுத்தோம். ரேணிகுண்டால இறங்கின உடனே அவங்களுக்கு வந்து மேலதாளங்களோட அவங்கள வரவேற்கிறது. அங்கே உள்ள உள்ள அமைச்சர்கள், அங்கே உள்ள உள்ள எம்எல்ஏக்கள் எல்லாரும் எங்களை ரிசீவ் பண்ணி எங்களுக்கு முதல் மரியாதை பண்ணி பஸ்ஸில் எல்லாத்தையும் ஏற்றணும்.
அப்புறம் சாப்பாடுக்கு அப்புறம் எல்லாருக்கும் புரியாத புதிர் வந்து பஸ்ஸில் போய் ஏறணும். ஆர்கனைசர்ஸ்க்கு கூட ஒரு நிமிடம் புரியவில்லை பஸ்ஸில் எங்கே நிற்கிதுன்னு. அந்த முப்பத்தி நாலு பஸ்ஸும் எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிது, பார்க் ஆயிருக்கு, யாருக்கிட்டையுமே ஃபோன் கிடையாது, வெயில் அடிக்குது, எங்கே நடந்து போய் எங்கன்னு யாருக்கிட்டன்னு கேட்கறது. பட் இருந்தாலும் கடவுள் புண்ணியத்துல எல்லாரும் ஒரு பக்கமா நடக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடந்தோம், குழந்தைகளும் உட்பட. அதுல சில ஊனமுற்ற குழந்தைகள்லாம் நடந்து போனாங்க. வீல் சேர் இருக்கிற குழந்தைங்களுக்கு பிரச்சனை இல்லை, பட் சின்ன பசங்க வந்து கூடவே எங்க கூட அழாம இன்னும் கஷ்டப்படாம நடந்து வந்து அந்த முப்பத்தி நாலு பஸ்ல ஏறி எல்லாரும் திரும்ப அட்டண்டன்ஸ் எடுத்து மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கோன்றதை ஊர்ஜிதப்படுத்தி அட்டண்டன்ஸ் ஷீட் ஒன்று மெயின்டைன் பண்ணோம். காலையில ட்ரெயின்ல ஏறின உடனே அட்டண்டன்ஸ் ஷீட், ரெண்டாவது ரேணிகுண்டால இறங்கி பஸ்ல ஏறின உடனே அதே அட்டண்டன்ஸ் ஷீட், திரும்ப ரிட்டர்ன் வரும்போது பஸ்ல ஏறும்போது அதே அட்டண்டன்ஸ் ஷீட்ல மார்க்கிங், அடுத்தது திரும்ப ரிட்டர்ன் ட்ரெயின்லயே அதே அட்டண்டன்ஸ் ஷீட். நைட்டு வந்து அவங்கள பத்து மணிக்கு இறக்குற வரைக்கும் everybody gave the copy of that attendance sheet. இருக்கிற அத்தனை கோச் இன்சார்ஜும் அதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்ட்ஸ் எங்க கிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப சூப்பர் கோஆர்டினேட்டட் எஃபர்ட். அது எப்படி நடந்ததுன்னு இன்னைக்கு நினைச்சா ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கு. எல்லாமே பதினஞ்சு மணி நேரத்துல முடிஞ்சிச்சு. காலையில அஞ்சு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்து மணிக்கு கப்சிப்.
இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் என்ன, ஒரு ஒற்றுமை. ரோட்டரியில் செய்யாத அவனியே கிடையாது. எங்கள் டிஸ்ட்ரிக்டில் ரோட்டரியில் எல்லா அவனியும் செய்கிறோம். ஒரு சேலஞ்சான இருக்கட்டும், கோவிடாக இருக்கட்டும், இல்லை வெள்ளமாக இருக்கட்டும், இல்லை கண் பார்வை இல்லாத ஊனமுற்றவராக இருக்கட்டும், ரத்த தான முகமாக இருக்கட்டும், போலியோ உலகத்தில் முதல் முறையாக ஒழித்தது ரோட்டரி தான். அந்த அளவில் இந்த ஒரு பெரிய சேவை வந்து நாங்கள் இந்த வருஷம் வந்து ஆயிரத்தி எட்டு சிறப்பு குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகள், no security checking, no bag checking, no I D card checking, நேராக திறந்து உள்ள எல்லாரும் போய் ஒரே ட்ரெஸ்ஸில் மஞ்சள் கலர் மஞ்சள் கேப் போட்டு போட்டு அரை மணி நேரம் பெருமாள் சன்னதியிலிருந்து எல்லாரும் தரிசனம் பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் வந்து இரவு வந்து சென்னை வந்து சேர்ந்தடைஞ்சிருக்கோம்.